நம்ம ஒவ்வொருத்தரும் அப்படின்னு சொன்னால் மருந்து அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். பொதுவாகவே மருந்து அப்படின்னா மருத்து உந்துதல் அப்படின்னு சொல்லலாம். இல்லை மருந்து, உங்களுக்கு மருந்து இருக்குது அப்படின்னா வழி உண்டு. உங்களுக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, ஒரு சிரமத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு வலி இருக்குது, உங்களுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு என்னென்னா அதுலேருந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது, தீர்வு இருக்குதுன்னு சொல்கிறது தான் மருந்து அப்படிங்கிறதே தவிர, மருந்து அப்படிங்கிறது ஒரு பொருள் அடிப்படையிலான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. மருந்து அது கசப்பாக இருக்கும், அதை வந்து ஒரு மருந்தாக எடுத்துக்கணும், அதை வந்துட்டு நம்ம இத்தனை நாள் சாப்பிட்ணும், அந்த மாதிரி ஒரு கிடையாது. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மருந்துங்கிறத அப்படி பயன்படுத்துகிறோம். மருந்து, உங்களுக்கு மருந்து இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு வலி இருக்குது, அதாவது உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் தீர்வதற்கான ஒரு வழி இருக்குது, வழிகாட்டப்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மருத்துவம் அப்படின்னாவே நம்ம என்ன நினச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு மருந்து தேவைன்னு எடுத்துக்கணும். பொதுவாக மருத்துவம் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒன்று. நம்முடைய உடலே என்ன அப்படின்னா மிகப்பெரிய மருத்துவர். அது தன்னைத்தானே என்னன்னு சொன்னால் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கும். இப்போ ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் ஒரு இடம் விட்டு இடம் நகரணும், இல்லை அந்த ஒரு பொருளை ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு என்னென்னா நம்ம ஒரு முயற்சி செய்யணும். ஆனால் நம்ம உடம்புக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுது, கஷ்டங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்குண்டான நம்ம நேரம் கொடுத்தாவே போதும், அது தன்னைத்தானே சரி செஞ்சுக்கும். இல்லை தனக்குண்டான நேரத்தை தானே எடுத்து சளியாகவோ காய்ச்சலாகவோ இல்லை உடல் பாரமாகவோ நம்மளை ஏற்படுத்தி என்ன பண்ண சொன்னால் தன்னைத்தானே குணப்படுத்திக்குவோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா மருத்துவம் அப்படின்னாவே மருந்து அப்படின்னு இருக்குது. அப்போ மருந்து அப்படிங்கிறது கிடையாது, நமக்கு ஒரு வழி இருக்குது. அப்போ மருத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு என்னென்னா ஒரு விஷயத்தின்பால் முன்னோக்குறோம், அதன்பால் என்னென்னா நமக்கு ஒரு தீர்வு கிடைக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே தவிர அதுக்கு நம்ம மருந்து கட்டாயம் அப்படின்னு கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, நான் பரம்பரையாக இந்த மருந்துகள் சாப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்னென்னா நாங்கள் இந்த மாதிரி அந்த காலத்துலேருந்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே என்ன அப்படின்னு சொன்னால் மூலிகைகள் இருக்குது, எந்த வகையான நீங்கள் மருந்துகள் எடுத்துட்டாலும் என்னென்னு சொன்னால் அது உணவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். உணவு அப்படின்னா என்ன கேட்டகரியில் வரும்னா அந்த உணவு அப்படிங்கிறது நல்ல வாசனை உள்ளதாக இருக்கணும், ரெண்டாவது சுவை உள்ளதாக இருக்கணும், மூணாவது என்ன நல்ல வாசனை உள்ளதாக இருக்கணும், நான்காவது என்னென்னு சொன்னால் வந்துட்டு அது நமக்கு பிடித்தமானதாக இருக்கணும். மருந்து அப்படின்னா நமக்கு பிடிச்சதாக இருக்காது. ரெண்டாவது வாசனை அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் இருந்தாலும் அது முழுமையான ஃப்ராக்ரன்ஸ் நமக்கு கிடைக்கப்பெறாது. சுவை அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது, நமக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஆனால் மருந்து அப்படின்னாவே நம்ம பசித்து சாப்பிடவே மாட்டோம். மருந்து அப்படின்னு நேர நேரத்துக்கு சாப்பிட்ணும் அப்படிம்பாங்க. அப்போ உணவு தான் நம்ம பசித்து சாப்பிடுவோம். மருந்து என்ன சொல்லுவாங்கன்னா அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்டே இருக்கணும், ஒரு தொந்தரவு வருதா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தலை வலிக்குதுன்னு வச்சுங்களேன், தலைவலிக்கு ஒரு மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா தலைவலிக்கும் போது பசி இருக்காது. ஏன்னா இயக்க சக்தி நோய் எதிர்ப்பு சக்தியாக மாறிடுச்சு. அப்போ எப்படி பசி இருக்கும், அப்போ ஏன் மருந்து சாப்பிட்றீங்க? இப்போ இந்த அஞ்சு விஷயத்துக்குள்ளே ஒரு உணவு அப்படிங்கிறது வரல அப்படின்னு சொன்னால் அது உணவு கிடையாது, அது மருந்து தான்.
இப்போ நீங்கள் எந்த ஒரு உணவுப் பொருள் எடுத்துட்டாலும் என்னன்னு சொன்னால் இந்த 5 விஷயங்களுக்குள்ளே வரணும். வந்தால் தான் என்னென்னு சொன்னால் அது முழுமையான உணவு. அப்படி அது இல்லைன்னா அது மருந்தாக தான் எடுக்கிறோம். இப்போ ஒரு மனிதன் வந்துட்டு இது சாப்பிட்டா எனக்கு உடம்புக்கு நல்லது அப்படின்னு சாப்பிட்றாருன்னா, அந்த அவர் உடம்புக்கு நல்லதுன்னு தான் சாப்பிட்றாரே தவிர அந்த பொருள் நல்ல பொருள் தான், ஆனால் இவருக்கு அது பிடித்தமானதாக இருக்குதா, அதில் சுவை இருக்கா, மணம் இருக்கா, இவருக்கு அது அதை கொண்டு என்னென்னு சொன்னால் நல்லது தான், இது அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதான்னு பார்க்கணும். அது என்னென்னு சொன்னால் வந்துட்டு பசி இருக்கா, இதெல்லாமே பார்த்தா தான் அது ஒத்து வருமே தவிர இப்போ மருந்து அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால் அது நமக்கு கிடையாது. மருந்து அப்படின்னா ஒரு வலி இருக்குது அப்படின்னு அர்த்தமே தவிர நம்ம மருந்து சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாது. இப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பரம்பரையாக நாங்கள் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா, இப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட நபருக்கு அந்த ஒரு நேரத்தில் அந்த ஒரு மருந்து பயன்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டாலும் அது உலகத்தில் உள்ள எல்லா நபர்களுக்கும் அது பொதுவாக அது பயன்படும்னு நம்ம சொல்ல முடியாது. அதே சமயம் அந்த நபருக்கு அந்த ஒரு மருந்தில் குணமாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மருந்துனால தான் குணமாச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. இறைவனின் நாட்டப்படி அந்த இடத்துல நல்லாச்சு, இயற்கை அந்த நேரத்தில் அவர் நல்லாகணும்னு வச்சிருக்கு, அந்த நேரத்தில் அவருக்கு நல்லாயிருச்சு. சில பேர் எவ்வளவோ மருத்துவர்கிட்ட போய் பார்ப்பாங்க, குணமே ஆகாது. கடைசியாக ஒரு மருத்துவர்கிட்ட போவாங்க, சரியான முறையில் குணமாகும். ஏன்னா அவர் குணமாகக்கூடிய நேரம் வந்துருச்சு, அதனால் அந்த மருத்துவர்கிட்ட போயிட்டார். அதே மருத்துவம் அப்படிங்கிறது பொய்யா அப்படின்னா, மருத்துவம் அப்படின்னா என்னன்னு சொன்னால் மருந்து இல்லாத ஒரு என்னன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு வழிகாட்டல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த வழிகாட்டல் அப்படின்னு நம்ம மனமே சொல்லும். இப்போ ஒரு மனிதன் காய்ச்சல் வந்துருச்சு, வாய் கசக்கும், சாப்பிட வேண்டாம்னு சொல்லுது. அதே போல் ஒரு சளி பிடிச்சிருச்சு, தண்ணி தாகம் இருக்கா, தண்ணி குடிக்க வேண்டாம்னு சொல்லுது. இப்போ ஒரு மனிதனுக்கு வயிற்று வலி வந்துருச்சு, ஒரு கொஞ்ச நேரம் வயிற்றை காய போடுப்பா, வயிறு சுத்தமாகட்டும். அதே உடலே நமக்கு என்னென்னு சொன்னால் ஒவ்வொன்றா அறிவுறுத்தும். அந்த உடல் சொல்கிறத என்னென்னு சொன்னால் மனம் வந்து நமக்கு அறிவிப்பாக இறை அறிவிப்பாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ மருத்துவம் அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால், மருந்து அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால், நமக்கு உள்ளங்களில் ஒரு ஒரு எண்ணங்கள் வரும், உதயமாகும். அந்த இறை அறிவிப்பாக அந்த இறை சிந்தனை நமக்கு வரும். இந்த நேரத்தில் நம்ம கை இருக்குது, இந்த நேரத்தில் நம்ம ஒத்தடம் கொடுத்தா நல்லாயிரும், இல்லை நம்ம இந்த நேரத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிரும். அப்போ திரும்பவும் அதே கை வலி வரும்போது திரும்ப ஒத்தடம் கொடுத்தா நல்லாகுமான்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் அவருக்கு அப்படி வந்துச்சு, அதனால அவர் செஞ்சுட்டாரு, நல்லாயிருச்சே தவிர அந்த நேரத்தில் அது தேவைப்பட்டுச்சு, அதுவும் அதனால தான் குணமாச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த இறையறிப்பு அவர் கேட்டார், அதன் காரணமாக குணமாச்சு. சில நேரம் நமக்கு நல்ல ஒரு நோய் வாய்ப்பட்டிருப்போம், இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாகும்னு தோணும், போய் சாப்பிட்ருவோம். சில பேர் என்னென்னா சளி பிடிக்கும் என்னென்னா சில சூப்பு போய் சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் என்னென்னா நல்ல உணவாக காரமாக சாப்பிடுவாங்க. இப்போ இருந்து என்ன தெரியும்னா, அப்போ அவருக்கு நல்லாயிரும் அப்படின்னா ஒன்று அது நல்லா கூடிய தருணமாக இருக்குது, நல்லாயிருச்சு. ரெண்டாவது அவர் பிடிச்சி சாப்பிட்டாரு. எப்போ ஒரு விஷயம் பிடிச்சி சாப்பிட்றாரோ என்னென்னு சொன்னால் நுரையீரல் அதை கிரகிக்கும். கிரகிக்கும் போது என்னென்னு சொன்னால் நல்லது வரும்போது கெட்டது அப்படியே குறைஞ்சிரும். இப்போ இதுலேருந்து நமக்கு ஒரு விஷயம் நல்ல என்ன புலப்படுது அப்படின்னா, மருந்து அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. மருந்து அப்படின்னா நமக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு, மருத்துவம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு வழிகாட்டல் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒரு நபர்கிட்ட போய் ஒரு வழிகாட்டல் பெற்றுக்கிறோம். இல்லை அப்படின்னா உள்ளமே நமக்கு என்னென்னு சொன்னால் ஒரு வழிகாட்டல் தருது. அதன் அடிப்படையில் நம்ம நடந்தோம்னு சொன்னால் மருந்து அப்படிங்கிறது கிடையாது. மருந்து அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால் ஒரு குழந்தை கூட சாப்பிடாது, அது குழந்தை கூட துப்பிடும். அந்த கசப்பான பொருளை எந்த ஒரு உயிரினம் அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால் அந்த கசப்பானதை வந்துட்டு சாப்பிட்றது யாருக்குமே சாப்பிட முடியாது. ஒரு ஆடு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த ஆட்டுக்கு கொண்டு போய் நீங்கள் மருந்து கொடுத்து பாருங்கள், என்னென்னு சொன்னால் அது சாப்பிடாது. எந்த விலங்கினங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தாலும் மருந்து அப்படிங்கிறதுன்னு சொன்னால் அது அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நம்ம மனிதர்களுக்கும் மருந்துங்கிறது கிடையாது. இப்போ என்னென்னா அந்த மருந்தின் மூலிமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மறுத்து உந்துறோம். என்ன மறுத்து உந்துறோம் அப்படின்னா, நம்மளோட உடலுடைய இயக்க சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இப்போ ஒருத்தர் மனிதருக்கு காய்ச்சல் வந்துருச்சு. அந்த காய்ச்சலுக்கு ஒரு மருந்து சாப்பிட்றாருன்னா அந்த நோயும் நோய் சக்தியும் போராடிட்டு இருக்குது. அப்போ அந்த மருந்து நம்ம உள்ளே செலுத்தும் போது என்னென்னா, அந்த காய்ச்சல் அப்படிங்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அந்த மருந்து நோக்கி திரும்புது. அப்போ திரும்பும்போது என்னென்னு சொன்னால் நோய் அங்கேயே தங்கிடுது. இப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இதை நோக்கி திரும்பும்போது என்னென்னு சொன்னால் நமக்கு அந்த காய்ச்சல் இல்லாமல் ஆயிடுது. இதே போல் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு மருந்துகளும் மருத்துவ முறைகளும் தவறான முறைகள் என்ன பண்ணுன்னு சொன்னால் நம்மளை நம்ம மருத்து உந்திட்டே இருக்குதே தவிர, தவறான ஒரு வழியை காட்டுதே தவிர, சரியான வழி அப்படிங்கிறது நமக்கு இறை அறிவிப்பாக பொறுமையாக இருந்தோம்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் நமக்கே தெரியாமல் வழிகாட்டல் கிடக்கும். அதன்படி நடந்தோம்னு சொன்னால் மருந்துங்கிறது தேவையில்லை, மருத்துவங்கிறதும் தேவையில்லை. ஆக மொத்தம் பொறுமை அப்படிங்கிறது அவசியமாக இருக்குது. பொறுத்து இருந்தோம்னு சொன்னால், பொறுமையாக அந்த வலியை, அந்த கஷ்டங்களை, சிரமங்களை பொறுத்து இருந்தோம்னு சொன்னால் நமக்கு ஒரு வழிகாட்டல் கிடைக்கும். அந்த வழிகாட்டல் வந்து தெளிவடையதாக, அந்த தெளிவின் காரணமாக ஒரு வழிகாட்டல், அந்த வழிகாட்டல் நம்ம பின்பற்றி போனோம்னு சொன்னால் மருந்து மருத்துவம் அப்படிங்கிறது அவசியம் இல்லாமல் ஆயிடுது. அப்போ பொறுமைங்கிறது அவசியமாக இருக்குது. மருந்து அப்படிங்கிறது கிடையாது. நம்ம மருந்து அப்படின்னா நமக்கு ஒரு வழி இருக்குன்னு அர்த்தம்.